கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஈஸ்டர் பண்டிகையில் உங்களை சந்திக்கிறதுல என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஈஸ்டர் பண்டிகையினுடைய நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த ஈஸ்டர் பண்டிகையில் நம்ம கேட்க போகிற ஒரு தலைப்பு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எல்லாரும் ஆமென் சொல்லுங்களேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் முழுவதிலும் மரித்த யாரும் உயிரோடு எழும்பின சரித்திரம் இல்லை. மரித்த யாரும் மறுபடியும் எழும்பினதாக இல்லை. மூன்றே மூன்று பேரை இயேசு உயிரோடு எழுப்பினார். வீட்டிலே மரித்த எவருடைய பனிரெண்டு வயது மகளை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். மரித்த நாயினூர் விதவையினுடைய மகனை அடக்கம் பண்ண கொண்டுட்டு போகும் பொழுது உயிரோடு எழுப்பினார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். பாருங்க, மரித்த மகள் வீட்டில் இருக்கிறான். லூக்கா எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் அந்த மகளை உயிரோடு எழுப்புகிறான். வீட்டில் மரித்த மகளை இப்போ மரித்த பின்பு அடக்கம் பண்ணுறதுக்கு அடக்கம் பண்ணுகிற கல்லறைக்கு கொண்டுட்டு போகும் வழியில் லூக்கா ஏழு பதினாலு பதினஞ்சில் அந்த வாலிபனை உயிரோடு எழுப்புகிறார். அது மாத்திரமல்ல, அடக்கம் பண்ணி நாலு நாளான லாசருவை யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வசனங்களில் உயிரோடு எழுப்புகிறார். இந்த மூணு பேரை புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு உயிரோடு எழுப்பியிருந்தார். இன்னும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் உயிரோடு எழுப்பப்பட்ட தெய்வ பிள்ளைகள் உண்டு. அதற்கு அப்புறமும் உயிரோடு எழுப்ப புதிய ஏற்பாட்டிலையும் அப்போஸ்தலர்கள் மூலமாக உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள் உண்டு. ஆனாலும் அவர்கள் மறுபடியும் அவர்களுடைய வயது முடியும் பொழுது மரித்திருக்கிறார்கள். ஆனால் மரணத்தை ஜெயித்து ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து. ஒன்று கொரிந்திய பதினஞ்சாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறு. மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை ஜெயித்த இயேசு அவர் ஒருவர் தான். அவர் ஒருவர் தான். மரித்த இயேசு உயிரோடு எழும்பிவிட்டார். கல்லறைகள் அவரை கட்டி காக்க முடியவில்லை. யூத ராஜசிங்கம் உயிரோடு எழும்பினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு எத்தனை பேர் இதை நீங்கள் நம்புறீங்க?
இயேசு உயிரோடு இருக்கிறார். இதை நம்புனீங்கன்னா ரட்சிக்கப்படுவீங்க. இதை நம்புனீங்கன்னா ஆசீர்வதிக்கப்படுவீங்க. மகதலேனா மரியாளும் மற்ற ம மரியாள்களும் இணைந்து இயேசு உயிரோடு எழும்பிவிட்டார் என்கிற செய்தியை சீசர்களுக்கு அறிவித்தார்கள். அது அநேக பேர் நம்பினாங்க, சில பேரோ நம்பவில்லை. மார்க்கு பதினாறு பதினோராம் வசனத்தில் சில பேர் அதை நம்பவில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கணும். இயேசு உயிரோடு இருக்கிறான், இன்னைக்கு இயேசு ஜீவிக்கிறான் அப்படிங்கிற நம்பிக்கை. அந்த காரியத்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது தான் ரட்சிக்கப்படுறீங்க. பாருங்க, உங்கள் ரட்சிப்பு எப்போ வருதுன்னா, இந்த உங்கள் ரட்சிப்பு எப்போ வருதுன்னா, நீங்கள் இயேசு உயிரோடு இருக்கிறா, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறா, எப்போ அதை விசுவாசிப்பீங்களோ அப்போ ரட்சிக்கப்படுவீங்க. ரட்சிப்புக்கும் உயிரோடு இருக்கிறதுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்களே, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியா? அப்போ நமக்கு சொல்ல தெரியாது. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னா ரட்சிக்கப்படலையான்னு நமக்கு சொல்ல தெரியாது. நம்ம பாவத்திலிருந்து விடுதலையாக இருப்போம், ஆண்டவருடைய பிள்ளையாக இருப்போம், நல்லா பைபிள் படிக்கிறவங்களாக இருப்பாங்க, நல்லா ஜெபிக்கிறவங்களாக இருப்பாங்க. ஒரு காலத்தில் அநியாயம் பண்ணிட்டு, ஒரு காலத்தில் அக்கிரமம் பண்ணிட்டு ஆண்டவரை விட்டு தூரம் பண்ணவங்களாக இருப்பாங்க. அவங்க ஆண்டவருக்குள்ள வந்து நல்லா பைபிள் படிக்கிறது, ஆசீர்வாதமாக இருக்கிறது, சர்ச்சுக்கு போகிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு கேட்டால் அவங்களுக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா ரட்சிக்கப்படலையா அப்படின்னு தெரியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் எப்போ ரட்சிக்கப்படுறீங்க தெரியுமா? உங்கள் பாவத்தை அறிக்கை செய்து பாவத்திலிருந்து விடுதலை பெறும் பொழுது தான் ரட்சிக்கப்படுறீங்க. பாவத்திலிருந்து ரட்சி விடுதலை அடைவதற்கு நம்ம பாவ அறிக்கை பண்ணும் பொழுது நம்ம ஒரு வசனம், அதுதான் கீவேர்டு, அதுதான் கீவேர்டு, ரட்சிப்புக்குரிய கீவேர்டு. நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? ரோமர் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு. என்ன அறிக்கையிடணும்? இயேசு எனக்காக இந்த பூமிக்கு வந்தா, என்னுடைய பாவத்திற்காக சிலுவையிலே இரத்தத்தை சிந்தி மரித்தா, மூன்றாவது உயிரோடு எழும்பினா. அறிக்கை செய்து, ஆண்டவரே நான் பாவி, நான் சின்ன வயதிலிருந்து இது வரைக்கும் அநேக பாவங்களை செய்திருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் மீறுதலான காரியங்களை செய்திருக்கிறேன், அநியாயமான காரியங்களை நான் செய்திருக்கிறேன், மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறேன், மற்றவங்களை காயப்படுத்தியிருக்கிறேன், மற்றவங்களை அவமானப்படுத்தியிருக்கிறேன், மற்றவங்களை வேதனைப்படுத்தியிருக்கிறேன், இப்படின்னு நம்ம பாவங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து இயேசு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பினார் எழும்பினார் என்று நீங்கள் விசுவாசித்து ரட்சிக்கப்படுவீங்க. அதான் அந்த வசனம் சொல்லுது. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு ஒரு ரட்சிப்பை நிறைய பேருக்கு கர்த்தர் கொடுக்க போகிறாரு. ரட்சிக்கப்படுறது வந்து ஒரு பெரிய காரியம் இல்லை. இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா இப்போவே ரட்சிக்கப்படுவீங்க, இப்போவே ரட்சிக்கப்படுவீங்க. இந்த வசனத்தை, இந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ரட்சிப்பா, உங்கள் குடும்பத்தை ரட்சிப்பா, உங்கள் பிள்ளைகளை ரட்சிப்பா. சொல்லணும், ஆண்டவரே எனக்காக நீங்கள் பூமிக்கு வந்தீங்க, எனக்காக மரித்தீங்க, சிலுவையில் ரத்தத்தை சிந்தினீங்க, மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினீங்க, நான் விசுவாசிக்கிறேன். நான் பாவிதான் ஆண்டவரே, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், நான் ஒரு பாவியான மனுஷி, என் பாவங்களை மன்னிச்சிருங்க. எப்போ நீங்கள் நான் பாவி அப்படின்னு நீங்கள் உணர்வீங்களோ அடுத்த நிமிஷம் நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. பாருங்க, பவுலையும் சீலாவையும் பார்த்து அந்த காவல்காரனுடைய தலைவன் கேட்கிறான், ஆண்டவர் மாறே ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் முப்பதாம் வசனம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, ஆண்டவர் மாறே ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சொன்னாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். என்ன விசுவாசம், என்ன விசுவாசம்! இயேசு எனக்காக இந்த பூமியிலே மரித்தா, எனக்காக உயிரோடு எழும்பினா, இன்னைக்கும் ஜீவனுள்ள தேவனா என் அருகிலே என்னோடு கூட இருக்கிறா என்கிற விசுவாசம் வந்துச்சுன்னா நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படுறதா? நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ரட்சிக்கப்பட்டிருக்கிற நிறைய பேருக்கு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. எப்போ இயேசுவை விசுவாசித்தீங்களோ அப்போ ரட்சிக்கப்பட்டுட்டீங்க. நல்லா கவனிங்க, பிசாசு இந்த இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை விசுவாசிக்காதபடிக்கு தேவையில்லாத காரியங்களை கொண்டுட்டு செல்றதான் பிசாசனுடைய நோக்கம். பாருங்க, இயேசு மரித்து அடக்கம் பண்ண பின்பு ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள்லாம் பிலாத்து விடத்தில் போய் ஒரு வேர்டை சொல்கிறாங்க. அது ரொம்ப வேதனையான ஒரு வார்த்தை, ரொம்ப வேதனைக்குரிய ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் பிலாத்து விடத்தில் போய் சொல்கிறாங்க.
அந்த எத்தன் உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு வார்த்தையை சொன்னான், மூன்று நாளில் நான் உயிரோடு எழும்புவேன். இயேசுவை பார்த்து சொல்கிறாங்க பாருங்க, பிலாத்து இடத்துல அந்த எத்தன் மூணு நாளில் உயிரோடு எழும்புவான்னு சொல்லிட்டு சொல்கிறது எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. பாருங்க எப்படி பிரசங்கத்தை யாபமாக வச்சுருக்காங்க, இயேசு சொன்னதை யாபமாக வச்சுருக்கிறாங்க. இப்போ பிலாத்துட்ட போய் சொல்கிறாங்க, கல்லறைக்கு காவல் போடணும், மூணு நாள் கல்லறையில் காவல்காரங்க வைக்கணும். அப்போ பிலாத்து சொல்கிறாரு, உங்கள்கிட்ட காவல்காரங்க இருக்காங்களே, நீங்கள் காவல்காரங்களை வச்சுருங்க. அப்போ அவங்க காவல்காரங்களை வைக்கிறாங்க. ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள் காவல்காரங்களை வைக்கிறாங்க. அடுத்து இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் கர்த்தருடைய தூதன் தோன்றுகிறான், மின்னலை போல தோன்றுகிறான். அந்த கல்லை புரட்டி போடுகிறான். புரட்டி போட்டுட்டு அந்த கல்லுக்கு மேலே ஜம்முன்னு ஏறி உட்கார்ந்துருக்கிறான். அவனுடைய பிரகாசம் மின்னலை போல இருக்குது. இந்த தேவதூதன் வந்து இறங்கின மாத்திரத்தில் காவல் காத்திருந்தவங்கெல்லாம் அப்படியே செத்தவர்களை போல மயங்கி விழுந்துட்டாங்க. அந்த நேரம் மகதலேனா மரியாள், மற்ற மரியாள்கள் எல்லாம் கல்லறைக்கு போகிறாங்க. ஆனால் அப்போ தான் சொல்கிறாங்க, நீங்கள் அவர் சொன்னபடியே உயிரோடு எழும்பி விட்டா. எப்படி அவர் சொன்னபடியே? மற்ற இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனத்தை வாசித்து பாருங்க. அவர் சொன்னபடியே உயிரோடு எழும்பி விட்டா. அவர் இருந்த அடங்க பண்ண இடத்தை பாருங்க, அவர் இங்கே இல்லை, அவர் உயிரோடு எழும்பி விட்டா. நீங்கள் சீசர்களுக்கு போய் சொல்லுங்க, கலிலேயாவுக்கு வர சொல்லுங்க, அவர்களுக்கு கர்த்தர் தரிசனத்தை கொடுப்பா. இவர்கள் ஓடினாங்க. ஆறாவது வசனம் சொல்லுகிறது, மிகுந்த சந்தோஷத்தோடு அந்த செய்தியை சொல்வதற்காக ஓடினாங்க. அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். பாருங்க, இயேசு உயிரோடு இருக்கிறா, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறா. செத்து போன ஒரு தெய்வத்தை நான் ஆராதிக்கலை, உயிரோடு இருக்கிற ஒரு தெய்வத்தை நான் ஆராதிக்கிறேன். சீசர்களிடத்துல போய் சொன்னாங்க. சீசர்கள் கலிலேயாவை வந்தாங்க. இயேசு அவர்களுக்கு தரிசனமானா அவர்களை பார்த்து, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்க. என்ன சுவிசேஷம்? இயேசு உயிரோடு இருக்கிறார் என்கிற சுவிசேஷம். இயேசு இன்னைக்கும் ஜீவிக்கிறார் என்கிற சுவிசேஷம். அதை பிரசங்கிங்க. பூமியின் கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உயிரோடு இருக்கிற இயேசு இப்போ நம்ம கூட இருக்கிறார்.
பாருங்க, எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்கள் இந்த ஈஸ்டர் பண்டிகையில் நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானம், இன்னையிலிருந்து நான் யாரை பார்த்தாலும் ஒரே ஒரு சத்தியத்தை சொல்லுவேன். இயேசு உனக்காக இந்த பூமிக்கு கடந்து வந்தார். உன்னுடைய பாவத்திற்காகவே சிலுவையில் இரத்தத்தை சிந்தினார். உனக்காகவே மரித்தார். உனக்காக மூன்றாவது நாள் உயிரோடு இருக்கிற எழும்பினார். இன்னைக்கு உன் கூட இருக்கிறார். நாள் ஒன்று வரும், அப்பொழுது உன்னை அழைத்து போகும்படிக்கு, பரலோகத்திற்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு அழைத்து போகும்படிக்கு வருவா. இதை நீங்கள் சொல்லணும். உயிரோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் சொல்லணும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு முறை டிஎல் மூடி என்கிற ஒரு வல்லமையான தெய்வ மனிதனிடத்தில் ஆண்டவர் பேசினார். எப்பன்னா அந்த டிஎல் மூடி மீட்டிங் எல்லாம் முடித்துட்டு, பெரிய மீட்டிங், ஆயிரக்கணக்கான பேர்கள் ரட்சிக்கப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேருக்கு அற்புதம் நடந்துச்சு. மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து டயர்டாக படுக்கிறாரு. அப்போது விடியற்காலம் ஒரு மணி இருக்கும். ஆண்டவர் எழுப்புகிறார். டிஎல் டிஎல் முடி எலும்பு எலும்பினா ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, என்ன ஆண்டவர் சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய வேலைக்காரன் ராபர்ட்டிட்ட போய் சொல், கவலைப்படாத, நான் உனக்கு உயிரோடு இருக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறாரு, அவர் உன்னை கைவிட மாட்டார், இதை சொல் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் டிஎல் முடிக்கு சொல்கிறாரு. டிஎல் மூடி உடனே என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவரே, காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் அது ராபர்ட்டு பெட் காப்பி கொண்டுட்டு வந்துடுவான், அப்போது நீர் உயிரோடு இருக்கிறீர் என்று சொல்லுகிறேன், உம்முடைய அன்பு மேலானது என்று சொல்லுகிறேன், நீர் கைவிட மாட்டீர் என்று சொல்லுகிறேன். மறுபடியும் படுத்துட்டான். பாருங்க, மறுபடியும் மூணு மணி இருக்கும். கர்த்தர் எழுப்புகிறார். டிஎல் டிஎல் முடி எலும்பு, டிஎல் முடி எலும்பு. ஆண்டவரே மூணு மணி ஆண்டவரே, இன்னும் ஒன்றரை மணி நேரத்தில் அவன் வந்துடுவான், ஒன்றரை மணி நேரத்தில் அவன் வந்துடுவான், நான் சொல்கிறேன் ஆண்டவரே. மறுபடியும் படுத்து விட்டான். அஞ்சரை மணி ஆனது. வேலைக்காரன் ராபர்ட் வரலை. ஆறானது வரலை. ஆறரை ஆனது வரலை. டிஎல் முடிக்கு பயங்கர கோபம். கரெக்டாக அஞ்சரைக்கு பெட் காப்பி கொடுக்குற அந்த ராபர்ட்டை காங்கலேன்னு சொல்லிட்டு கோபத்தோடு எரிச்சலோடு கூச்சல் போட்டுக்கிட்டு, ராபர்ட் எங்கே இருக்கிற, ராபர்ட் எங்கே இருக்கிறன்னு கத்திக்கிட்டே போனார்.
கிச்சனில் போய் பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராபர்ட் தூக்கு மாட்டி மரித்து விட்டா. ராபர்ட்டுடைய கால்களை பிடித்து கொண்டு டீல்முடி கண்ணீர் சிந்தினா. ராபர்ட், என்னை மன்னித்துக்கோ. ஒரு மணிக்கு கத்தனை எழுப்பி சொன்னார், உன்கிட்ட அன்பு சொல்ல சொல்லி. மூணு மணிக்கு சொல்ல சொன்னா, ஏசு உயிரோடு இருக்கிறார், நீ கவலைப்படாத, நீ கைவிடப்படுவது இல்லைன்னு சொல்லி. ஐயோ சொல்ல மறந்துட்டேனே, ஐயோ சொல்ல விட்டுட்டேனே, டீல்முடி கதறினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மகதலேனா மரியாளையும் மற்ற மரியாள்களையும் பார்த்து அந்த மின்னலை போல இருக்கிற தேவதூதன் சொன்னது, இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை போய் சீசர்களுக்கு சொல்லுங்கள். எனக்கு இயேசு உயிரோடு இருக்கிறார் நீங்கள் சொல்ல முடியுமா? ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இதை யார் யாரெல்லாம் நம்புகிறாங்களோ, யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க இன்னைக்கு ரட்சிக்கப்படட்டும். பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் பாவி, என் பாவத்திற்காக தான் இந்த பூமிக்கு நீர் கடந்து வந்து என் பாவத்தை மன்னிக்கிறதற்காக, என்னுடைய பாவத்தை உம்முடைய இரத்தத்தினால் கழுவி சுத்தம் பண்ணுவதற்காக சிலுவை மரத்திலே இரத்தத்தை சிந்தினீரே. இப்பொழுது உங்கள் இரத்தத்தினால் என் பாவங்களை கழுவி சுத்திகரியும் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்காக இரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாவது நாள் எனக்காக உயிரோடு எழும்பினீர். இதை நான் விசுவாசிக்கிறேன். சொல்லுங்க, சொல்லுங்க, இதை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பமாக விசுவாசிக்கிறோம். இயேசு எனக்காக இரத்தத்தை சிந்தி மரித்தா, எனக்காக மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினா விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படுவீங்க. ஆண்டவரே சொல்லுங்க, நான் பாவி, எனக்காக என் பாவத்திற்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து எனக்காக என்னை ரட்சிப்பதற்காக மூன்றாவது நான் உயிரோடு எழும்பினேன். நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். தகப்பனே, யார் யாரெல்லாம் அறிக்கை செய்கிறார்களோ அத்தனை பேரையும் ரட்சிங்க. அத்தனை பேர் குடும்பம் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. அப்பிரச்சனமான மனிதன் செய்ய வேண்டிய கடமை மாத்திரம் செய்து எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, கிருபை நிமித்தம் சத்தியத்தின் நிமித்தம் உங்களுடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் கலங்க மாட்டேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஏன் நீங்கள் கலங்கணும்? கர்த்தருடைய கரம் உங்கள் கூட இருந்து உங்களை நடத்தும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.